அவர்களே, குடியரசுத் தலைவர் கார்ல வந்துகிட்டு இருக்காரு. அவருடைய காரையே ஒரு சாதாரண டிராபிக் போலீஸ் இன்ஸ்பெக்டர் நிப்பாட்டுறாரு, நிறுத்துங்கன்னு சொல்லி. இதை பார்த்த எல்லாருமே அங்க பதறி அடிச்சுக்கிட்டு ஓடி வராருங்க. அந்த இடமே ரொம்ப பதட்டமாகுது. கூடவே சேர்ந்து செக்யூரிட்டி கார்ட்ஸும் வந்து வந்துடுறாங்க, ஏன் வண்டியை நிப்பாட்டுறீங்கன்னு சொல்லிட்டு. அந்த டிராபிக் இன்ஸ்பெக்டர் சொன்ன காரணத்தை கேட்டு ஒரு நிமிஷம் எல்லாருமே ஆடி போயிடுறாங்க. அவ்வளவு பெரிய அதிர்ச்சியான சம்பவத்தை யார் பண்ணா, எப்படி பண்ணாங்க, இந்த சம்பவம் எங்க நடந்துச்சு அப்படின்றதான் இந்த வீடியோவில் முழுமையா பார்க்க போறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நிஜாலிங்கப்பா அவருடைய பேரு. பல வருஷங்களா அந்த ஏரியாவுக்கு அவர் தான் டிராபிக் போலீஸ். பரபரப்பா இருக்கிற பெங்களூர் சாலையில எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கூட்டம் அதிகமா இருக்கும். அன்னைக்குன்னு பார்த்து சனிக்கிழமை வேற, நிறைய பேர் டியூட்டி அடுத்த நாள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வாகனங்களை எடுத்துக்கிட்டு ரொம்ப பயங்கரமா போயிட்டு இருக்காங்க. மெட்ரோ கிரீன் லைன் திறப்பு விழா அன்னைக்குன்னு சொல்லி நடைபெற்றது. அந்த விழாவில் கலந்துக்கிறதுக்கு குடியரசுத் தலைவர் வந்து பாத்தீங்கன்னா பலத்த பாதுகாப்போட ட்ரினிட்டி பகுதி வழியா அழைச்சிக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. பெங்களூர் போலீஸும் கூடவே சேர்ந்து அவருக்கு பாதுகாப்பா வராங்க. செக்யூரிட்டி கார்ட்ஸ் மொத்தம் சேர்த்து ஒரு இருபது இருபத்தஞ்சு வண்டி தொடர்ந்து வண்டிக்கிட்டே இருக்குன்னா பாத்துங்களேன். எப்பயுமே ஒரு விஐபியோ அல்லது பெரிய மனுஷங்களோ வராங்க அப்படின்னு சொல்லி சொன்னா நிச்சயமா அந்த ரோடை பிளாக் பண்ணிடுவாங்க. அங்க யாருமே வண்டி ஓட்ட முடியாத அளவுக்கு பண்ணிடுவாங்க. அவங்களுடைய கார் மட்டும்தான் அங்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களை எல்லாத்தையுமே வேறு திசைக்கு மாத்தி விட்டுருவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் நம்ம குடியரசுத் தலைவர் அவர்கள் அந்த வழியா வந்துகிட்டு இருக்காங்க. அப்போ டிராபிக் போலீஸா இருந்தவர் தான் நிஜலிங்கப்பா. இவர் எம்எல் நிஜலிங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ ட்ரினிட்டி பகுதியில ரோந்து பணியில இருந்த போக்குவரத்து காவலர் எம்எல் நிஜலிங்கப்பா அந்த வழியா ஒரு ஆம்புலன்ஸு வந்துகிட்டு இருக்கிறத பாக்குறாரு. அதை பார்த்த அடுத்த நிமிஷமே அதே சமயம் நம்ம குடியரசுத் தலைவருடைய காரும் சேம் டைம்ல வருது. இந்த ஆம்புலன்ஸ் வர்றதை பார்த்த நிமிஷமே இந்த வண்டியும் வருது, இந்த வண்டியும் வருது, ஆம்புலன்ஸுக்கு வழி விடுறதா இல்லை குடியரசுத் தலைவருக்கு வண்டிக்கு வழி விடுறதா ஒரே குழப்பமா இருக்குது. கடைசியா நிஜலிங்கப்பா இந்த ஆம்புலன்ஸை தான் நம்ம வழி விட வைக்கணும், ஏன்னா அங்க ஒரு உயிர் துடிச்சுக்கிட்டு இருக்குது, நிச்சயமா அந்த உயிரை தான் நம்ம காப்பாத்துறதுக்கு முடிவு பண்ணணும், நம்ம வேலையே பறி போனாலும் பரவாயில்ல, நம்ம குடியரசுத் தலைவருடைய வண்டியை நிப்பாட்டியே ஆகணும்னு சொல்லிட்டு அங்க போய் நடு ரோட்ல நின்று குடியரசுத் தலைவர் வந்த வண்டியை ஒரு நிமிஷம் நில்லுங்கன்னு சொல்லி கையை காட்டுறாங்க. அப்போ வண்டியை நிப்பாட்டிட்டு எல்லா காவலர்ஸும் எல்லா காவலர்களும் கார்ட்ஸும் ஓடி வராங்க. எதுக்காக நிப்பாட்ட சொல்றீங்க, ஏதாவது பதட்டம் ஆயிடுதோ, இல்லை இவர் வேற ஏதாவது பண்ண போறாருன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரே பதட்டம். அதுக்கப்புறம் தான் வந்து தன்னுடைய நிலைமையை எடுத்து சொல்றாரு. சார் என்னை மன்னிச்சுக்கோங்க வண்டியை நிப்பாட்டுறதுக்கு, அங்க ஒரு ஆம்புலன்ஸு வழிவிட முடியாம ரொம்ப தத்தளிச்சு போய் கிடக்குது, எல்லாருமே வந்து கொஞ்சம் நீங்கள் ஹெல்ப் பண்ணீங்கன்னா இந்த ஆம்புலன்ஸ் போகிறதுக்கு உதவி செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்த நிமிஷமே வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் அவர்கள் வந்து அந்த ஆம்புலன்ஸுக்கு முதல்ல வழி விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அடே பட அந்த ஆர்டர் பறந்த அடுத்த நிமிஷமே டக்கு டக்கு டக்குன்னு அந்த வண்டிக்கு எப்படியெல்லாம் வழி கொடுக்க முடியுமோ அப்படியெல்லாம் அந்த ஆம்புலன்ஸை முன்னாடி வர வைக்கிறாங்க. அந்த ஆம்புலன்ஸுக்கு வழி விடுறாங்க. இவருடைய கார் வெயிட் பண்ணிக்கிட்டே தான் இருக்குது. அந்த ஆம்புலன்ஸ் அங்கேருந்து சற்றும் கொஞ்சம் கூட நிற்காம பரபரப்பாக இருக்கிற அந்த சாலையில் டக்குன்னு அங்கே அவங்கள கடந்து போகுது. அதுக்கப்புறமா அவங்கள கூப்பிடுறாங்க, யார் இதை செஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு. உடனே போலீஸ் கமிஷனர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய டீட்டெயில்ஸை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எம்எல் நிஜலிங்கப்பா அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா டிராஃபிக் போலீஸாக இருக்கிறாரு அப்படின்ற தகவல் அங்கே கமிஷனருக்கு போகுது. சரி நான் அப்புறம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல குடியரசுத் தலைவரை அந்த விழாவுக்கு அழைச்சிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து போயிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இதை கேள்விப்பட்ட மற்ற அதிகாரிகளும் பொதுமக்களும் அவரை வெகுவாக பாராட்டியிருக்காங்க. ஏன்னா ஒரு குடியரசுத் தலைவருடைய காரையே நிப்பாட்டி இவ்வளவு பெரிய செயலை செய்யணும்னா கொஞ்சம் தைரியம் அதிகமாகவே வேணும்னு சொல்லி சொல்லலாம். அந்த தைரியத்தை வரவழைச்சிக்கிட்டு இப்படி ஒரு செயலை செஞ்ச அவருக்கு நம்மளுடைய தேசம் சார்பாக பாராட்டுகளை தெரிவிச்சே அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்த பொதுமக்கள் அவரை அப்படியே வீடியோ எடுத்து போட்டோ எடுத்து சமூக வலைத்தளங்களில் பெரிய ட்ரெண்டிங்காக மாற்றி விட்டுறாங்க. பயங்கர ட்ரெண்டிங்காக இப்போ வந்துகிட்டு இருக்காரு சமூக வலைத்தளங்களில். எம்எல் நிஜாலிங்கப்பா அப்படின்னா அங்கே தெரியாத ஆட்களே கிடையாது. அப்படிப்பட்ட போலீஸ் இன்ஸ்பெக்டரை நம்ம எப்படியாவது பாராட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போலீஸ் சார்பாக அவங்கள கூப்பிட்டு பாராட்டியிருக்காங்க. அவங்களுக்கு சன்மானமும் வழங்கியிருக்காங்க. இப்போ எல்லாருடைய மனசுலையும் இடம் பிடிச்சிட்டாரு நிஜாலிங்கப்பா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ யோசிச்சு பாருங்க, இவர் செஞ்ச காரியத்தை பார்த்து உங்களுக்கே ஒரு நிமிஷம் புல்லரிச்சு போயிடுச்சு இல்ல? ஆமாங்க, எனக்கே படிக்கும்போது புல்லரிச்சு போச்சு தான். இப்படி ஒரு செயலை செஞ்ச அவருக்கு நம்ம சேனல் சார்பாக பாராட்டுகளை தெரிவிச்சே ஆகணும். நீங்களும் உங்களோட பாராட்டை தெரிவிக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.